திருச்சிராப்பள்ளி ஸ்ரீனிவாசன் ரங்கராஜன் என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர் வாலி 50 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவை தனது காவிய கவிதை வரிகளால் ஆட்சி செய்தவர். 15,000க்கும் அதிகமான பாடல்களை எழுதிய வாலிக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. எம்ஜிஆர், சிவாஜி காலம் துவங்கி தற்பொழுதுள்ள அதர்வா, கார்த்தி, அஜித் வரை பாடல் எழுதிய இளமை கவிஞர் என பெயர் பெற்றவர். கவிஞர் வாலி 2013ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி காலமானார். அவரது நினைவு நாள் இன்று. வாலியை பற்றி அறியாத பல தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். வாலி கவிதை எழுதுவது போலவே ஓவியம் வரைவதிலும் வல்லவராவார். பள்ளியில் படிக்கும் பொழுதே ஓவியம் நன்கு வரைவார். அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடனில் மாலி என்பவர் வரைந்த ஓவியங்கள் மிக பிரபலமாக விளங்கின. அவரை போலவே இவரும் ஓவியத்துறையில் வளர்ந்து வர வேண்டும் என்றெண்ணி வாலியின் பள்ளி தோழர் பாபு வாலிக்கு அந்த பெயர் இட்டார். வாலியின் இயற்பெயர் ரங்கராஜன் என்பதாகும். மாருதிராவ் என்பவருடன் இணைந்து வாலி ஒரு படத்தையும் இயக்கியுள்ளார். படத்தின் பெயர் வடைமாலை என்பதாகும். 1982இல் வெளியான இந்த படம் தோல்வியடைந்தாலும் தரமான படம் என்று விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது. தமிழக அரசின் விருதாக 1 லட்சம் ரூபாய் இந்த படத்திற்கு கிடைத்தது. 5 தலைமுறைகளுக்கு ஏறத்தாழ 12,000 பாடல்களுக்கு மேல் எழுதி உலகிலேயே அதிக திரைப்பாடல்கள் எழுதியவர் என்ற சாதனையை படைத்தவர் வாலி ஒருவரே. வாலி 16 படங்களுக்கு வசனமும் எழுதியுள்ளார் என்ற விஷயமும் பலரும் அறியாத ஒன்று. வாலியின் பாடல்கள் சிலவற்றை கேட்கும் பொழுது கண்ணதாசனுக்கே இந்த பாடல் நாம் எழுதியதா என்ற சந்தேகம் எழும். அந்த அளவிற்கு தத்ரூபமாக கண்ணதாசனை மயங்கும் வண்ணம் பாடல்களை எழுதியுள்ளார் வாலி அவர்கள். வாலி சுயசரித நூலும் எழுதியுள்ளார். 20ஆம் நூற்றாண்டும் நானும் என்பது அந்த நூலின் பெயராகும். முழுமையான சுயசரிதை நூல் என்று இதை கூற முடியவிட்டாலும் வாலி தன் வாழ்வியல் நிகழ்வுகள் பலவற்றை விவரித்துள்ளார். 52 எம்ஜிஆர் படங்களிலும் 66 சிவாஜி படங்களிலும் வாலி பாடல்கள் எழுதியுள்ளார். எம்ஜிஆர் நடித்த மொத்த படங்களை 136 தான் என்பது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர் வாலியை ஆண்டவரே என்று அழைப்பார், சிவாஜி வாத்தியாரே என்று அழைப்பார். வாலி எழுதிய பாடல்கள் மிகவும் பிரபலமான முதல் படம் கற்பகமாகும். இந்த பட பாடல்கள் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால் அனைத்து பாடல்களும் பாடகிகளுக்கானவை. பாடகர்களின் குரலுக்கு வேலையே கிடையாது. மரபு கவிதை, புது கவிதை ஆகிய 2 வகை கவிதைகளை எழுதுவதில் வல்லுநராக விளங்கினார் வாலி அவர்கள். இத்திறமை படைத்த முதல் தமிழ் திரைப்பட பாடலாசிரியர் வாலியே ஆவார். வாலி பாடல் வாய்ப்பு தேடிய நாட்களில் அவரை பல சினிமா தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அழைத்து போய் பாடல் வாய்ப்பு கேட்டு வாலியின் உயர்வுக்கு வழிவகுத்தவர் திரைப்பட குணச்சித்திர நடிகரான வி. கோபாலகிருஷ்ணன் ஆவார். வாலி படத்தின் கதை சாராம்சத்தை சுருங்கிய வடிவில் கூறுவதில் வல்லவர். இளையராஜா இசையில் அதிக பாடல்களை எழுதிய பாடலாசிரியர் வாலிதான். தமிழ் பட பாடலாசிரியர்களே டைமிங் சென்ஸ், காமெடி மற்றும் பஞ்ச் வசனங்கள் பேசுவதில் வல்லுநராக விளங்கியவர் வாலிதான். தீவிர முருகர் பக்தர் வாலி திரையுலகில் பிரபலமாவதற்கு முன்பே கற்பனை என்றாலும் ஓராறு முகமும் உள்ளிட்ட சில முருகன் பாடல்களை எழுதி பிரபலமானவர். பிற்காலத்தில் சரவண சதகம் என்ற முருகன் புகழ்பாடும் வெண்பா நூலையும் இவர் இயற்றியுள்ளார். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்றவாறு பாடல்களை எழுதிய வாலி உடல்நலக்குறைவு காரணமாக 2013ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி உலகை விட்டு உயிர் நீத்தார்.